இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தில் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இந்த காயில் இதுக்கப்புறம் நம்ம காய்ச்சிருக்கு. இது எப்படி இந்த மரத்தில் ஏறி இதுக்கு மேலே உள்ள காயெல்லாம் வெட்டுறதுன்னு தெரியல. பாருங்கள் ஒரே இலுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ காயின்னு பாருங்கள், கூட்டமாக கிடக்கு பாருங்கள். ஆனால் இவ்வளோ காய் எப்போ பெருக்கும்னு தெரியலை. பாருங்கள், சரியான காயாக இருக்குது. இதில் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா கால் வச்சு ஏற முடியாது. கால் வச்சு ஏறும்போது அந்த காய் மேலே வச்சு ஏற மாட்டேன் இருக்கான். காயுடைய காம்பு மேலே காம்பு மேலே வச்சு ஏறினோம்னு வச்சுங்களேன், காய் உறிஞ்சிடும், உறிஞ்சி கீழே விழுந்துடும். பாருங்கள் எவ்வளோ காயின்னு பாருங்கள். இந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே வந்து சின்ன சைஸாக தான் இருக்குது, எதுவுமே முத்தலை. இது ரொம்ப நாளாகும் பெருக்கிறதுக்கு. பாருங்கள் மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான வாதுகள் இல்லை பாருங்கள். ஒரே மரம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்கு பாருங்கள், ஒரே நீளத்துக்கு போகுது பாருங்கள். இவ்வளோ காயும் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் தான் கோடை சீசன். இந்த கோடை சீசனுக்கு காய்ச்ச காய் தான் இவ்வளோ காய்களாம் பாருங்கள். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா அதோடைய ஹைட்டு எவ்வளோ தூரம் போதோ அது வரைக்கும் போயிட்டு காய்கள் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். மேலே வரைக்கும் கா காய் காய்ச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் லைட்டாக தெரியும், ஏன்னா இது மொபைலுங்கிறதுனால. பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் வரைக்கும் காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இவ்வளோ பார்த்தீங்கன்னா கீழே ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். கீழே இருந்தது இது பார்த்தீங்கன்னா இது கோடை சீசனுக்கு காய்ச்ச காய். இவ்வளோ காயுமே பாருங்கள். இவ்வளோ காயும் இப்போ அந்த சீசனுக்கு நல்லா பெருத்துச்சுன்னா நல்ல விலை போகும் பாருங்கள்.